எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, இந்த பதிவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி பதினாறு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பொது பலன்கள் என்பது கோச்சார ரீதியிலே அமையும். அதோடு கூட ஒரு சிறப்பு ராகு தரும் சிம்மாசனம் என்று இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருப்பது என்பது உங்களுடைய ராசியிலேயே இருந்து ஏற்படுத்திய அந்த தடை, தாமத, அலைச்சல் இவற்றை விட குறைவுதான். இப்போது இதுல இரண்டு நிலைகள், ஒன்று மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் தரலாம். இதுதான் விபரீத ராஜயோக நிலை என்று ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே ராகு பகவான் இருக்கின்றார். ராகு பன்னிரெண்டிலே இல்லை என்றால் நீங்கள் சாத்வீகமான முறையிலே, அதாவது நேர்மையான முறையிலே எதையும் நல்ல மனநிலையோடு, ஒரு தெளிந்த மனநிலையோடு, படபடப்பு இல்லாமல் செய்யும் போது வசந்தத்தை வாழ்விலே ஏற்படுத்தக்கூடிய வளர்ச்சிக்கான பாதையிலே முக்கிய காலகட்டம். நிச்சயமாக ஒரு சிம்மாசனத்தை நோக்கிய எந்த ஒரு நிலையில் இருக்கிறீர்களோ அங்கு எது சிம்மாசனமோ எது உச்சபட்ச நிலையோ அதை அடைவதற்கான வழிகளை பார்க்கும்போது இப்போது நிச்சயமாக கிடைக்கும். இது கிடைக்க பெறக்கூடிய அற்புதத்தை இந்த ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போது தருகின்றார். உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த இடம் என்பது மீனராசி, உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம். அது குருவினுடைய வீடு. குரு இப்போது இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். இரண்டாம் இடத்திலே சுக்கிரனுடைய அசுரகுரு வீட்டிலே தேவகுரு, பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு வீட்டில் ராகுவிற்கு இடம். அங்கு சனி பகவானின் நட்சத்திரத்திலே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே லாபத்தில் அற்புதமாக வக்ரம் பெற்ற நிலை என்பது நவம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்திலே சனி பகவானும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில, ராகும் சனி நட்சத்திரத்தில இப்படி பரிவர்த்தனை யோகம் என்பது மிகப்பெரிய லாபமாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் கிடைக்கும். அது எப்படி என்று இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் முழுமையாக கேட்டு லைக் செய்யுங்கள். இப்போது தொடர்ந்து ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதில் வெற்றி வரவில்லை என்று கருதினால் அந்த வேலையிலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய ராகு நஷ்டங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் செழிப்பாக மாற்றுவதற்கு அந்த வேலை உங்களுக்கானது இல்லை என்பதை புரிய வைக்கிறார். அதிலிருந்து வெளியே வர வேண்டும். இப்போது தொடர்பு எப்படி மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கிறது? இரண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பதினோராம் இடம். அதாவது கையில் இருக்கக்கூடிய பணம், வரக்கூடிய லாபம், இவற்றிலே விரயம். இந்த விரயத்தை எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவதற்கான வழிவகைகளை யோசித்தால் அது வெற்றியை தரும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் என்றால் என்ன? உங்கள் கையிலே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் என்றால் தங்கம் வாங்கி வைப்பது, வெள்ளி வாங்கி வைப்பது, கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு நிலம் வாங்கி வைப்பது. நிலம் நிச்சயமாக உங்களை விடாது. மண் எப்போதும் ஆள வைக்கும், உங்களை புரட்டி போட்டு விடாது. அப்படி ஒரு அற்புதம். ஏனென்றால் இந்த மண்ணோடு அற்புதத்தை இணைத்துள்ளதுதான் இந்த செவ்வாயினுடைய ராசியில பிறந்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள். உங்களுக்கு தேவை பரிகாரம் என்று சொல்ல வேண்டும் என்றால் படபடப்பு கூடாது. முருகன் வழிபாடு, உக்ரதெய்வ வழிபாடு, அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, செவ்வாய் கிழமைகள்ல விளக்கேற்றி வழிபாடு, ராகுகால வேலையில பெண்களாக இருந்தால் வழிபாடு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் வெற்றியையும் தரும். இப்போது ஒர்க் லைஃப் பேலன்ஸ், உங்களுடைய வாழ்க்கையிலே பணத்தை தேடி ஓடக்கூடிய நேரம், நிம்மதிக்கான நேரம். நிம்மதிக்கான நேரம் தான் அதிகமாக செலவாகும். அதை தான் செலவுபடுத்த வேண்டும். உழைப்பு பணத்திற்காக மெட்டீரியல் கெயின்ஸ் அது கிடைக்கும். அது கிடைப்பதற்கு உங்கள் மனநிலைக்குள்ளும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். வெளிவட்டார சுக நிலைகளிலும் சற்று குறைத்து கொண்டு தேவையற்ற சுகங்களை, தேவையற்ற லக்ஸரி ஆடம்பரத்தை எல்லாம் தவிர்த்தால் வெற்றிக்கான வாய்ப்பை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது இதனுடைய தெய்வம், இதனுடைய உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். இதனுடைய தெய்வம் பிரிசைடிங் டெய்டி, தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தெய்வம் என்றால் அகிர் புதன்யா என்று சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். அதாவது இது ஒரு ருத்ரனினுடைய, சிவனினுடைய வடிவம். இது முதலிலே தேவையற்றவற்றை அழித்து மீண்டும் உருவாக்கிவிடும். இதுதான் இந்த பிரபஞ்ச விதியில் கூட நம்முடைய புராண கதைகளிலே சிவன் உலகை அழித்து மீண்டும் உருவாக்கினார். அந்த அமிர்த கலசம் என்று ஒன்று இருக்கும், அதிலிருந்து உயிர்கள் ஜனித்தது என்று நம்ம பார்த்திருப்போம். அதுபோன்று இந்த நட்சத்திரம் ருத்ரனின் ஒரு வடிவமான அகிர் புதன்யா என்ற நட்சத்திரம். இதுல மாயைகளிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். மாயைகள் தென்படும், இருந்தாலும் அடமெண்ட், அடமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும் அந்த பண்பு, அடம் என்பது இருக்கும். அடமெண்டாக, ஆங்கிலத்திலே அடமெண்ட், தமிழிலே அடம். ஏதோ வளர்ச்சி தராத விஷயத்திலே ஒட்டி கொண்டிருந்தீர்கள் என்றால் அது வெற்றிக்கான வழியை தரப்போவதில்லை. அதனால் தடைகள் இருந்தால் அந்த தடைகள் எப்படி அதை தடைகளை தாண்டி வர வேண்டும் என்று, எப்படி படிகளை ஏறி முன்னேறி ஒரு வீட்டிற்கு படியேறினால் முதல் முதல் மாடியில இருக்கக்கூடிய வீடோ அல்லது மேல் மாடி வீடுக்கு செல்வோம். அதுபோல் வெற்றிக்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தரும். இப்போது நல்ல வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு என்பது முதலிலே தடைகளை தாண்டித்தான் நீங்கள் சந்திக்க வேண்டும். கையிருப்பு குறையும், அது சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை பாருங்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் சாத்வியமாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த நட்சத்திரம் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, இல்லை என்றால் கட்டளையிடுகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள்.
புதுமையான சிந்திக்கும், அதாவது புதுமையை புகுத்தக்கூடிய மனப்பான்மை இந்த ராகு செல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்திலே ராகு செல்லக்கூடிய நேரத்திலே புதுமை என்பது இருக்கும். உங்களுடைய மனநிலையில அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கும். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே அமர்ந்து தந்திருந்த இந்த உடல்நலக் கோளாறுகள் எல்லாம் நீங்கி இப்போது குடும்பத்திலே ஒரு அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் மெதுமெதுவாக அனுபவித்து ராகு தரக்கூடிய விபரீத ராஜயோகத்தை இந்த லக்ஷ்மி செழிப்பு உடைய லக்ஷ்மியினுடைய செழிப்பு, லக்ஷ்மி அவதார நட்சத்திரம் என்பதும் சனி பகவானுடைய வேறு ஒரு நட்சத்திரம், அது பூசம். இது உத்திரட்டாதி. இது லக்ஷ்மியுடைய செழிப்பை நீங்கள் காணக்கூடிய இந்த நட்சத்திரத்துல ராகு. ஆகையினால் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் கையிலே இருக்கக்கூடியவற்றை இனி இந்த செலவு நாம் சுப செலவாக மாற்றுவோம் என்று விதைப்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரம் என்பது அப்படி ஒரு மாற்றம், ஒரு மிகப்பெரிய அடித்தளம். வருங்கால வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தந்துவிடக்கூடிய அற்புதத்தை இது நிகழ்த்தும். பொதுவாக பார்க்க வேண்டும் என்றால் ராகுவினுடைய நட்சத்திரத்திலே இந்த ஜூலை எட்டு துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மார்ச் மாதம் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டத்தில இந்த செல்லக்கூடிய இந்த நேரத்தில சனி பகவானும் இந்த ராகுவினுடைய நட்சத்திரத்திற்கு வருகிறார், சதயச்சனியாக மாறுவார். அப்போது மிகப்பெரிய வேகம் உங்களுக்குள் இருக்கும். இந்த வேகம் பதட்டத்தினால் தவறு செய்துவிடக்கூடாது. காரிய தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட, அதனால் தான் முதலிலேயே சொன்னேன், தடை தாமதம் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களிலிருந்து பிரபஞ்சம் உங்களை விலக்கி வைத்து நல்ல விஷயங்களை மட்டும் வாய்ப்பாக அமைத்துக் கொள்வதற்கு யோசிக்க உங்களுக்கு நேரம் தரும். இந்த நேரத்தில் நாம் நினைத்தது சாதிக்க முடியவில்லை என்று பதட்டப்பட்டு சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த நேரத்திலே புதிய ஐடியாக்களை, புதிய புதிய கருத்துக்களை, புதிய புதிய செயல்முறை முறைகளை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும். ஒரு விஷயத்தில ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் அதுல வெற்றி வரவில்லை என்றால் புதிய திட்டத்தை வடிவமைத்து அந்த திட்டத்திற்குள் செயல்படுத்தும் போது வெற்றி என்பது இருக்கும். மேனிஃபெஸ்ட் your desires, உங்களுடைய ஆசைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அதற்கான சரியான திட்டத்தை போட வேண்டும். ஏனென்றால் இந்த நட்சத்திர பாதத்திலே ராகு பகவான் பயணப்படும் போது இரு வேறு நிலைகளை தந்துவிடலாம். உங்களுடைய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இப்படி கைப்பொருளை விரயம் செய்தீர்கள், அதாவது ஒரு நிலம் வாங்கி வைப்பது, தங்கத்தில் வைப்பது, அல்லது ஏதேனும் சுப விரயமாக திருமணம் போன்ற விஷயங்களிலே செலவு செய்வது என்பது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இதிலே லாபத்தையும் அற்ப ஆசை அற்ப சுகத்திற்காக ஆடம்பரத்திற்காக படபடப்புடன் வீண் டென்ஷன், அது மட்டுமல்ல மனச்சோர்வு, ஏதோ சலிப்பு, இவற்றின் காரணமாக ஏதோ தேவையற்ற செலவு செய்துவிட்டால் மிகப்பெரிய நஷ்டத்தை கூட தந்துவிடும். ஆனால் கட்டமைக்கக்கூடிய நேரத்திலே கையிருப்பை இழக்காதீர்கள்.
சொத்து சார்ந்த பிரச்சனை இருந்தால் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதன் பின்பு செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் செல்லக்கூடிய அமைப்புகளை வைத்து அவ்வப்போது ஏற்படக்கூடிய பலன்களை தொடர்ந்து உங்களுக்கு கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு சற்று வெளியூர் ஆதாயங்கள் இருக்கும். வெளிநாட்டு அல்லது வெளி மக்கள், உங்களுடைய சாதாரண அமைப்பிலிருந்து வெளி அமைப்பை சேர்ந்த மக்கள் மூலமாக ஆதாயம் என்பது இருக்கும். ஆனால் ராகு தரக்கூடிய சிந்தனை தவறான வழிகளிலே, குறுக்கு வழிகளிலே மிகப்பெரிய ஏற்றம் கண்டுவிடலாம் என்று நினைத்தால் அதிலே நிச்சயம் வெற்றிக்கான வழி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலும் பனிரெண்டாம் இடம், பதினோராம் இடம், இரண்டாம் இடம் தொடர்பு. உங்களுடைய ராசி அமைப்பிலும் இது சற்று அப்படி இப்படி மாறினாலும் கூட இதே மூன்று நிலைகள் தான் தொடர்பு. அதாவது உங்களுடைய கையிருப்பை நீங்கள் நல்ல விதத்திலே மிகப்பெரிய மூலதனங்களிலே போட்டால் அது நெடுங்காலத்திற்கு நின்று பயன் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வரக்கூடிய ஏழரை சனி காலத்திற்கு இது உங்களை தாங்கி பிடிக்கும். அதன் பின்பு வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் வேறு எந்த விஷயத்திலும் மனதை செலுத்தாமல் கல்வியிலே மட்டும் மனதை செலுத்தினால் வெற்றி என்பதை தரும். காதல் என்றால் வரைமுறை என்ற அந்த லிமிட் தாண்டினால் வெற்றி என்பதற்கு பதிலாக சிக்கல் கூட வரும். அதனால் எனது அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷராசியில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.